தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக குடல் இறக்கம் அறுவை சிகிச்சை முடித்து ஓய்வில் இருக்கும் மதுரை ஆதீனத்தை விசாரணை என்ற பெயரில் சுமார் 1 மணி நேரம் துன்புறுத்திவிட்டு தற்போது விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று காவல்துறை கூறுவது உள்நோக்கம் கொண்டது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் திருவள்ளூரில் 10 வயது குழந்தை மீதான பாலியல் தாக்குதல் நடத்தியவனை கண்டுபிடிக்காதது மற்றும் நாமக்கல்லில் கிட்னி மோசடியில் ஈடுபட்டவர்களை இதுவரை கைது செய்யாதது போன்றவற்றை எடுத்துக்காட்டி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மதுரை ஆதீனத்துக்கு வழங்கப்பட்ட முன்ஜாமீன் ரத்து செய்ய கோரி தமிழக காவல்துறை உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட முன்ஜாமீனை ரத்து செய்ய கோரி தமிழக காவல்துறை மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.